கட்டது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். அது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பேனர்லாம் போடுற கடை. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு மிஷின் புதுசாக வாங்கியிருக்கேன், அந்த மிஷினுக்கு வந்து தனியாக earth இருக்கணும், இதில் கனெக்ட் ஆகாமல் தனியாக ஒரு earth புதுசாக போட்டு தரணும்னு கேட்டிருந்தார். அதை வாங்கின அந்த கம்பெனிக்காரங்க சொன்னாங்க, எதுவும் டச் இல்லாமல் இந்த மிஷினுக்கு மட்டும் தனியாக earth வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, அதனால் நீங்கள் புதுசாக ஒரு earth போட்டு தரணும்னு கேட்டிருந்தார். 3 மீட்டரோட கெமிக்கல் earth போட்டு தரணும் அப்படின்ற மாதிரி அந்த கம்பெனிக்காரங்க சொல்லியிருந்தாங்கன்னு என்கிட்ட சொன்னார். அதே மாதிரி ஆக்கராலாம் போட்டு 3 மீட்டருக்கான அந்த கெமிக்கல் பைப்லாம் வாங்கி அதில் பார்த்தீங்கன்னா அடி சைட்லேருந்து 8 kg copper கம்பி லைனாக சுற்றிட்டு அப்படியே மேலே வரைக்கும் எடுத்து வந்துட்டு டாப்பில் மேல் சைடில் 2 சுற்றி சுற்றிட்டு அதிலே போல் நெட்லாம் போட்டு அவங்க கேட்ட இடம் வரைக்கும் அந்த 8 kg copper கம்பி தர பூமியிலேருந்து மேலே கேட்ட இடம் வரைக்கும் ஜாயிண்ட் எதுவும் இல்லாமல் தனியாக எடுத்து வந்து கொடுத்தாச்சு. அந்த போட்ட ஹோல்ஸில் கெமிக்கல்லாம் கொட்டிட்டு நடுவில் நடுவில் கொஞ்சம் உப்பும் போட்டு earth வேலையை முடித்து கொடுத்தாச்சு. அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த earth கெமிக்கல் பைப்பு உள்ளே இறக்கிட்டு மேல் சைடில் இருக்கிற அதிலே போல் நெட் போட்டு எடுத்துருங்க, கம்பி அங்கேருந்து எடுத்துருங்க சொல்லியிருந்தார். ஏன்னா ஃபுல்லாகவே காப்பர் பைப் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நான் எங்கே earth போட்டாலும் பூமிக்கு அடியில் நம்ம பைப்பு இறக்குற இடத்துலேருந்தே காப்பர் கம்பியை ரோல் பண்ணே வந்துட்டு தான் நான் மேலே எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தேன். அடியிலேருந்து ரோல் பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மீட்டர் தான் சார் எக்ஸ்ட்ரா காப்பர் கம்பி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடியிலேருந்தே ரோல் பண்ண வந்து போட்டு கொடுத்துட்டேன். அதேமாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காப்பர் கம்பி அடியிலேருந்து சுற்றி எடுத்துன்னு வந்துட்டு அந்த பைப்போட டாப் வரையும் கட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் போல்டு போகிற மாதிரி ரவுண்டாக ரிங் அடிச்சுட்டு அந்த காப்பர் பைப் மேல் டாப்லேருந்து அதுக்கப்புறம் பில்டிங் உள்ளே போகிறத காப்பரை வந்து ரவுண்ட் ரிங் அடித்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அங்கே போல்ட் நட் போட்டு டைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஜாயிண்ட் வைக்காமல் பூமி அடியிலேருந்தே தனியாக எடுத்துகிட்டு வர்றது நல்லது, எங்கே நம்ம தேவைப்படுதோ அந்த இடம் வரைக்கும். அந்த earth வேலைலாம் முடிஞ்சோடனே அந்த earth கம்பியெல்லாம் பைப்பில் போட்டு உள்ளே தள்ளி அவங்க கேட்ட இடம் வரைக்கும் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டேன். அப்புறம் ப்ளைவுட் ஒன்றை கட் பண்ணி earth link அந்த ப்ளைவுட் மேலே வச்சு டைட் பண்ணிவிட்டு அந்த earth கம்பியை ரிங் அடித்து அந்த earth லிங்கில் கனெக்ட் பண்ணிட்டேன். கஸ்டமர் கேட்ட இடம் வரைக்கும் அந்த earth link போட்டு கனெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு அந்த கம்பியை, earth கம்பியை. அதுக்கப்புறம் அந்த கம்பெனிக்காரங்க வந்து அதிலேருந்து கனெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். நான் ஒரு வருஷம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட கம்ப்ரஸர் வைண்டிங் போய் earth கம்பியில் ஃபேஸ் ரிட்டர்ன் ஆகிடுச்சு. அது வந்து அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரிட்ஜில் ஷாக் அடிச்சது. அது ஃபால்ட் ஆகும்போது மழை டைமு, அந்த பில்டிங் வெளியில் இருக்க கடைக்கார ஷட்டருக்கெலாம் ஷாக் அடித்து செவுத்துலலாம் லைன் வந்தது. செவுத்துலலாம் எப்படி லைன் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா earth கம்பியை வந்து மேலே போட்டிருக்காங்க. அந்த கம்பி ஷட்டர் மூடும்போது கரெக்டாக ஷட்டரில் டச் ஆகுது அந்த கம்பி, earth கம்பி. அதனால் அந்த கடைக்காருக்கு பார்த்தீங்கன்னா ஷட்டர் தூக்கும்போது ஷாக் அடிச்சது. அந்த கடை வெளியில் இருக்க செவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஷாக் வந்தது. இந்த விஷயம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஷட்டர் இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் earth கம்பி போடும்போது மேலிட்ட வைக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஆழமாக வைங்க, பைப் உள்ளே போட்டு வைக்கிறது நல்லது. இந்த கடையில் நான் earth போடும்போது அந்த மாதிரி தான் பைப் உள்ள earth கம்பியை போட்டு எல்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி electrical சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.